இப்போ நம்ம வந்து சூப்பராக குச்சி வடகம் ரெடி பண்ணியிருக்கோம். இதை நம்ம வந்து அரிசி மாவு வச்சு சூப்பராக அங்கே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக செஞ்சுக்கலாம்.
சாப்பிட்டு.
இது நல்லா முறுக்கு மாதிரியே இருக்கும். நம்ம இதுக்கு வந்து ஒரு படி அரிசி வந்து நம்ம புழுங்கரிசி நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம வந்து இது வந்து நம்ம கிரைண்டரில் நல்லா ஆட்டிக்கலாம். இதுக்கு வந்து வரமிளகா வந்து ஒரு பத்து பன்னெண்டு மிளகா நம்ம காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு படி அரிசினா ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா இதை நம்ம வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மறுபடியும் லாஸ்ட்டாக கொஞ்சம் உப்பு செக் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம வந்து இதை இந்த மாவை வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் களி மாதிரி நம்ம இதை நல்லா வேக வச்சு கிளறிக்கணும். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி வச்சு நம்ம வந்து நல்லா தண்ணி சூடேறினதுக்கப்புறம் நம்ம இந்த ஆட்டி வச்சுருக்கிற மாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். மறுபடியும் நம்ம வந்து தேவைப்பட்டால் நம்ம வந்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம சுடு தண்ணி பக்கத்தில் நம்ம வந்து சூடு பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறப்ப நம்ம சுடு தண்ணி தான் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம செய்கிற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா கெட்டியே வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம வந்து சைடில் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கலாம். சுடுதண்ணி அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா நல்லா களி மாதிரி வந்துருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகணும். நம்ம கையில் தண்ணி தொட்டு தொட்டு பார்க்குறதோம்னா நம்ம இந்த கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒட்டி வருது. நல்லா வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கணும். இப்போ நல்லா நம்மளுக்கு பக்குவமாக நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கை விடாமல் கொஞ்சம் கிளறணும். நல்லா இந்த மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். நம்ம இதை வந்து இந்த மாதிரி முறுக்கிழக்கு எடுத்து நம்ம வந்து வெயிலில் நம்ம வந்து ஒரு துணி நல்லா வெள்ளை துணி நல்லா விரித்து விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா ஒரு நாள் நல்லா வெயில் அடித்தா ஒரு நாளே காஞ்சிரும். இல்லைன்னா நம்ம திரும்ப மறாவது நாள் எடுத்து நம்ம நல்லா காய வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா காஞ்சி வந்துருச்சு. காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா நம்மளுக்கு விட்டு வரும். கொஞ்சம் காயாத இடத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி அது வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கும். நம்ம வந்து காஞ்சதை மட்டும் இப்போதைக்கு எடுத்து நம்ம கொஞ்சம் பொரிக்கிறதுக்காக நம்ம இப்போ எடுக்கிறோம். இப்போ காஞ்சதை மட்டும் கொஞ்சம் எடுத்து நம்ம வந்து பொரிக்கலாம். ரொம்ப இது நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா நம்மளுக்கு காஞ்சதுக்கப்புறம் நல்லா குச்சி குச்சியாக இருக்கும். ஆனால் நல்லா நம்ம எண்ணெயில் பொரிக்கிறப்ப நல்லாயிருக்கும்.
நம்ம திரும்ப ஒரு நாள் அதை காய வச்சுட்டு நம்ம அதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு பொரிஞ்சு வருது. நீங்கள் இந்த மாதிரி வத்தெல்லாம் நீங்கள் பொரித்து வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து சாதத்துக்கு நம்ம வெறுதாவே நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வெயில் காலத்தில் இந்த மாதிரி போட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். நம்ம சேனல்லே வந்து வத்தல் ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறோம். தேவைப்பட்டால் நீங்கள் என்ன செக் பண்ணி பார்த்துக்குங்க. Thank you.